மலைத்தொடரில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஆறுகள்லாம் என்ன செய்வாங்க, அங்கே இருக்கக்கூடிய தண்ணி நிறையா வரும். அது வர்றதெல்லாம் சேர்ந்து வருகை சேர்ந்த போது ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வரும், எல்லா ஆறுகளும் பொங்கி வரும். அதனால தான் அந்த ஆடி மாதத்துன்னு சொல்கிறோம், ஆடிப்பெருக்கு என்று சொல்லுகின்றோம். அந்த ஆடி மாதம் பெருகி வரக்கூடிய மாதம். அந்த பெருகி வரக்கூடிய மாதங்களில் நாம் வழிபாடுகளை செய்யணுங்கிறதுக்காகத்தான் குறிப்பாக நம்முடைய இந்த மழைப்பிடிப்பு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இந்த மாதத்தை சிறப்பாக கொண்டாடுவாங்க. குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு மிகச்சிற பெரிய அளவில் விழாக்களை எடுப்பார்கள். அதே மாதிரி கல்லணையில் தண்ணி திறந்து விடுவார்கள். அப்போ தான் அவங்களுக்கும் சந்தோஷம், மகிழ்ச்சி. அப்போ தான் விதைக்கிறதுக்கெல்லாம் ஆரம்பிப்பாங்க. அந்த ஆடிப்பட்டத்தை தேடி விதைப்பார்கள். அதனால் தமிழகத்தில் பார்த்திங்கன்னா நம்முடைய இந்த ஆடி மாதம் என்று சொல்லக்கூடியது ஒரு சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்கின்றது. அதனால் அந்த ஆடி மாதம் என்பது ஒரு வழிபாட்டுக்குரியது. ஆடி 18 ரொம்ப நாம் சிறப்பாக கொண்டாடுவோம். அதே மாதிரி காத்தாலையும் சாயந்தரம் எப்போ நம்ம விளக்கு வீட்டில் எப்போ எல்லா நேரம் விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கிறது நல்லது. ஆனால் காலையிலையும் சாயந்தரம் ரெண்டு நேரம் விளக்கு ஏற்றுறது நல்லது அப்படிங்குவாங்க. அதனால தான் நம்ம பார்த்தோம்னா தேவர்களுடைய காலை நேரம் இது அப்படின்னு சொன்னால் அதிகாலை நேரம் மார்கழி மாதம், காலை நேரம் தை மாதம். அதிகாலை நேரத்தில் தான் நாம் நேரத்திலேயே குளித்து திருப்பாவை திருவெண்பாவை எல்லாம் பாடுறோம். அதே மாதிரி காலை நேரம் என்று சொல்லக்கூடிய சந்தி பொழுதுக்கு வெள்ளி நம்முடைய தை மாதம். அந்த நாளில் நாம் என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா வெள்ளியை விளக்கேற்றி வைப்போம். அதை நாம் என்ன பண்ணுறோம், அதனால தான் என்ன பண்ணுறோம், தை மாதம் வெள்ளிக்கிழமையிலையுமே அதே மாதிரி ஆடி மாதங்கிறது சாயந்தர நேரம். எல்லாரும் சொல்லுவாங்க வீட்டில் சாயந்தர நேரத்தில் நாம் என்ன பண்ணணும், சூரியன் மறையும் போது வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சு நம்ம முதல்ல விளக்கேற்றி வைக்கணும் அப்படிங்கிறவாங்க. அது மாலை நேரம். அதனால் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையுமே தை மாத வெள்ளிக்கிழமையும் ரெண்டு நேரமும் நம்ம நிறைய விளக்கு வழிபாடுகள் செய்வதற்குண்டானதாக இருக்கக்கூடிய ஒரு காலம். அதனால் நாம் அந்த காலங்களில் விளக்கு வழிபாடு செய்வதற்காக, தெய்வத்தை பற்றி நினைப்பதற்காக நமக்கு பெரியவர்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் இன்னொரு சிறப்பு என்னென்னா நிறைய பண்டிகைகள் நடக்கும். ஏன் பண்டிகைகள் நடக்குன்னு சொன்னால் அதெல்லாம் நன்றி தெரிவிக்கக்கூடியது. பெரும்பாலும் மாரியம்மன் போன்று இருக்கக்கூடிய அம்மன் நிறைய ஊர்கள் இருக்கும். அவங்கெல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஆடி மாதத்தில் நிறைய அந்த பண்டிகை கொண்டாடுவாங்க. என்ன காரணம்னா ஒரு நன்றி தெரிவிப்பது. நாம் மார்கழி மாதத்தில் மழை வேண்டித்தான் நாம் அந்த பாவை நோன்பு நோக்கிறோம். முன்னிக்கடலை சுருக்கி எழுந்து உடையால் என்ன திகழ்ந்து எம்மை ஆள் உடையால் இட்டிடையின் மின்னிற் பொழிந்தெம் பிராட்டி திருவடி மேல் பொன்னஞ்சிலம்பி சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை உழவி நம்தம்மை ஆளுடையால் தன்னிற் பிரிவிழா எங்கோமா நண்பர்க்கு முன்னி அவளமக்கு முன்சுரக்கு மின்னருளே என்ன பொழியாய் மலையேலோர் எம்பாவா என்கின்ற அடிப்படையில் வேண்டுனதுக்கு படிப்படியாக நமக்கு மழை கிடைக்கின்றது. அந்த மழை கிடைக்கிறதுனால எல்லா பக்கம் வந்த அந்த மழையின் காரணமாக நல்லா ஆடி வெள்ளம் பெருகி வருகின்றது. அம்மனுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய வகையில் நாம் ஆடி மாதம் நிறையா நோம்பி கொண்டாடுவோம். மாரியம்மன் நோம்பி, மாகாளியம்மன் நோம்பி போன்றிருக்கக்கூடிய பண்டிகைகள் கொண்டாடுவோம். ஆகவே இதுவும் நமக்கு தெய்வத்திற்குண்டானதாக இருக்கக்கூடிய ஒன்று. அதே மாதிரி இன்னொன்று, ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ இது மழைக்காலம். மழைக்காலங்களில் நிறைய கிருமிகள், நுண்கிருமிகள் இருக்கின்றனவே. அந்த நுண்கிருமிகள் பெருகுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், அப்போ தான் புதுசு புதுசாக எங்கேயாச்சும் போய் வேச காலத்தில், அதாவது கோடை காலத்தில், வெயில் காலத்தில் எங்கேயோ சந்துகளுக்குள்ளெல்லாம் முடங்கி இருந்த நுண்கிருமிகள் எல்லாம் அந்த மழை பெஞ்சானோடனே துள்ளி எரித்து எல்லாம் உயிர்ப்பு பெற்று வெளியில் வரும். அப்படி வெளியில் வருகின்ற போது அது மக்களை நிறையா தாக்கும். அந்த மாதிரி தாக்குகின்ற போது அதிலிருந்து மீட்டெடுக்கணுங்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நிறையா பக்கம் இந்த ஆடி மாதத்தில் தான் கஞ்சி ஊற்றுவாங்க. கஞ்சி ஊற்றுறதுனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த கஞ்சியில் நல்ல மூலிகை பொருட்கள், வேப்பலை போட்டிருப்பாங்க, மிளகு போட்டிருப்பாங்க, வெங்காயம் போட்டிருப்பாங்க. இதையெல்லாம் வச்சு நாம் அந்த கஞ்சியை வார்த்து கொடுக்கறதுனால என்ன ஆகுது, நோய் எதிர்ப்பு திறன். இப்போல்லாம் நம்ம தடுப்பூசி போட்டுக்கிறோம். ஆனால் பழைய காலத்தில் தடுப்பூசிக்கு வேலை என்ன பண்ணாங்க, இதைத்தான் வச்சாங்க. அப்போ தான் நம்ம என்ன பண்ணோம், இப்போ தான் நமக்கு நல்ல வேப்பத்தலையெல்லாம் நல்லா பச்சையாக இருக்கக்கூடிய ஒரு காலம், வேப்பம் பழமெல்லாம் பழுத்துட்டு இருக்கக்கூடிய காலம். இந்த காலத்தில் நாம் அந்த ஆடிக்கஞ்சி ஊற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ரெண்டு வகையில், ஒன்று நோய் எதிர்ப்பை கொடுக்கும், ரெண்டாவது இந்த காலத்தில் தான் என்ன பண்ணுவாங்க, இப்போ தான் எல்லோரும் போய் எல்லாம் விவசாயம் பண்ணுறதுக்காக இருக்கக்கூடிய முட்டு வெளியெல்லாம் போட்டு தானியங்கள்லாம் கொண்டு போய் நிலத்தில் விதைச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல உணவுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன பண்ணுவாங்க, எல்லோரும் கஞ்சி காய்ச்சி ஊற்றுவாங்க. எல்லா கோயில்கள்லையும் அந்த ஆடிக்கூழ் என்று சொல்லக்கூடியதை அந்த கூழ் காய்ச்சி ஊற்றுவது என்கின்ற அடிப்படையில் இந்த ஆடி மாதத்தை வச்சுருக்கிறாங்க. இந்த ஆடி அப்படின்னு சொல்லக்கூடியதை சொல்லும்போது கடக வீடோடு தொடங்கியது, நண்டு வடிவத்தில் இருக்குது. கடகம்னா நண்டு, நண்டு வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீடாக இது அமைந்திருக்கின்றது. இந்த மாதத்தில் நாம் அந்த வழிபாடுகளை எல்லாம் செய்கின்ற போது நமக்கு ஒரு வளம் வரும். இந்த காலத்தில் போய் ஒரு கும்பாபிஷேகத்தையோ அல்லது ஒரு கல்யாணம் காட்சியோ அந்த வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா தெய்வீகத்துக்கு நம்மளால் நேரம் ஒதுக்க முடியாது. அப்போ தெய்வீகத்துக்கு நேரம் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்குண்டான ஒரு சிறப்பு இந்த ஆடி மாதம்தான். அதனால் இந்த ஆடி மாதத்தில் நம்ம பெரியவங்கெல்லாம் எந்த விசேஷம் வைக்கல. அதே மாதிரி அன்றைக்கெல்லாம் நதிகளை வழிபடக்கூடியது. நம்முடைய பேரூர் ஆதீனத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய தலைமையில் அகில பாரத துறவிகள் சங்கம் என்று சொல்லக்கூடியது இயங்கி வருகின்றது. அதில் நாம் என்ன சொல்லணும், நதிகளை பார்க்கணும், பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய முயற்சிகள் எடுத்து வருகின்றோம். அதனால் என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் நிறையா நதிகளுக்கு அந்த புஷ்கரம் என்று சொல்லக்கூடிய வழிபாடு நடத்தியிருப்போம், நதி வழிபாடு நடத்தியிருப்போம். எதுக்கு தாமிரபரணிக்கு நடத்தியிருக்கிறோம், வைகைக்கு நடத்தியிருக்கிறோம், தென்பெண்ணைக்கு நடத்தியிருக்கிறோம், காவிரிக்கு 10 வருஷத்துக்கு மேலே நடத்திட்டு வர்றோம். சின்ன சின்ன கிளை நதிகளுக்கும், ஒரிசாவில் இருக்கக்கூடிய முருகநதி, நம்முடைய நொய்யல் நதி போன்றவற்றுக்கெல்லாம், பவானி நதி போன்றவற்றுக்கெல்லாம் நாம் சின்ன சின்ன அளவில் நடத்தியிருக்கிறோம். இந்த நதிகளை நாம் வணங்க வேண்டும், நதிகளை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரு விழிப்புணர்வையும் ஏற்படுத்த வேண்டும். <clears throat> அதுக்காகத்தான் என்ன பண்ணுவாங்க, ஆடி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய ஊரில் அந்த புது வெள்ளம் வரும். புது வெள்ளம் வந்து என்ன பண்ணுவாங்க, எல்லோரும் அதில் ஒரு விளக்கேற்றி வச்சு மலரெல்லாம் போட்டு வழிபாடு செய்வார்கள். அப்படி வழிபாடு செய்யக்கூடிய வகையில் நம்முடைய இந்த ஆடி மாதம் என்பது அமைந்திருக்கின்றது. அந்த ஆடி மாத புது வெள்ளத்தை நாம் வரவேற்கின்ற போது நமக்கு ஒரு நல்ல ஒரு வளம் உண்டாகும். அத்தகைய அந்த ஆடி மாதத்தில் நாம் புது வெள்ளத்தை வரவேற்க வேண்டும். நதிகளை தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும். பெரியவங்கெல்லாம் நாம் சொல்லுகின்ற போது அந்த நதிகளில் தெய்வமாக சொல்லுவாங்க, நதிகளை தெய்வமாக சொல்லுவார்கள். தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்கக்கூடாது அப்படின்னு. பழைய காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, ஆத்தோரத்தில் தான் எல்லாம் குளிக்கிறது, கழிவறை எல்லாம் போகிறதெல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் என்ன பண்ண மாட்டாங்க, ஆற்றுக்குள்ளே போய் அவர்கள் கழிவுகளை கழுவ மாட்டார்கள். அதுக்குன்னு தனியாக தண்ணீரை மொண்டு கொண்டு வந்து ஆற்றங்கரை ஓரத்தில் ஒரு பொது இடத்துல தான் அவர்கள் செய்வார்கள். என்ன நோக்கம்னா அந்த நதியை அசுத்தப்படுத்தக்கூடாது. ஆனால் இப்போ நாம் என்ன செய்கிறோம், நதியை அசுத்தப்படுத்தி கொண்டே இருக்கின்றோம். அந்த நதியை தொடர்ந்து அசுத்தப்படுத்தி கொண்டிருப்பதனால நிறையா இன்னொரு தப்பு நாம் செய்கிறோம். ஏதாச்சும் நம்ம வீட்டில் பெரியவங்களுக்கு காரியம் செய்யும் போதாக இருந்தாலும் சரி, அல்லது பரிகாரம் செய்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாம் போய் ஆற்றுக்குள்ளே கொண்டு போய் துணி மணி எல்லாமே கொண்டு போய் அங்கே போட்டுடுறோம். அதெல்லாம் அப்படி போடக்கூடாது. நாம் பெரியவங்களை யாருமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு துணி உற்பத்தி ஆகிறதுக்கு மிகப்பெரிய அளவிலே நாம் பணம் செலவு செய்ய வேண்டி இருக்கின்றது. ஒரு பஞ்சு நமக்கு அங்கிருந்து எடுத்துருந்து பஞ்சு விதவிக்கிறதுலேருந்து துணியாக வர வரைக்கும் பார்த்திங்கன்னா எத்தனையோ லட்சம் லிட்டர் தண்ணி, ஒரு மீட்டர் துணிக்காக வேண்டி ஆயிரக்கணக்கான லிட்டர் தண்ணியை நாம் செலவு பண்ணுறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வகையில் மிகவும் கஷ்டப்பட்டு பூமாதேவிக்கு பல விஷங்களை ஊற்றி, ஏன்னா விஷம்னா என்னென்னா நாம் அடிக்கக்கூடிய பூச்சி மருந்து உரமெல்லாம் இத்தனை விஷத்தையும் கொடுத்து நாம் கொண்டு வர்றோம். அதை வந்து துணி நல்லா இருக்கும்போதே கொண்டு போய் வீசக்கூடாது. துணி நல்லா கிழிஞ்சு போகிற வரைக்கும் நாம் அதை பயன்படுத்தணும். கிழிஞ்சு போச்சுனாலும் கூட அதை தைச்சி பயன்படுத்தணும். அப்படி இல்லாமல் எல்லாம் கொண்டு போய் இந்த ஆற்றுல போய் பழைய துணிகளை கரைச்சுறதுன்னு பார்த்தா அது பெரிய தொல்லை. ரெண்டு வகத்தில் அங்கே வாழக்கூடிய உயிரினங்களுக்கும் கஷ்டம், ரெண்டாவது அங்கே படகு முதலியவற்றை ஓட்டக்கூடியவர்களுக்கும் கஷ்டம், அந்த நீர் மேலாண்மைக்கும் சிரமமாக இருக்கின்றது. அதனால் நாம் என்ன செய்யக்கூடாது, எக்காரணத்தை கொண்டும் கொண்டு போய் ஆற்றுகளில் போய் துணிகள்லாம் போடக்கூடாது. ஆற்றை முடிஞ்சால் தூய்மை செய்ய வேண்டும். அந்த ஆத்தோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த செடி கொடிகள் பொடிகள்லாம் இருந்ததுன்னா அதை நீக்கி தரணும். அந்த ஆற்றை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். அதே மாதிரி அரசும் சரி, நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி போன்றவையும் சரி என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த தண்ணீரை கழிவு நீர்களை எல்லாம் நேரடியாக அதுக்குள்ளேயே விடக்கூடாது. அந்த நேரடியாக அதுக்குள்ளே விட்டுறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய சாயப்பட்டுற தண்ணி இதெல்லாம் பூரா அதுக்குள்ளேயே போகுது. அப்படி போகிறதெல்லாம் தவிர்ப்பதற்கு சுத்திகரிக்கப்பட்ட பண்ண விட அது கொண்டு போகணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரை நாம் பயன்படுத்துகின்ற போது அதை பல முறை பயன்படுத்திட்டு ரொம்ப முடியாமல் இருந்தால் தான் ஏதோ கொஞ்சம் போகணும். ஒரு 1000 லிட்டர் நாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா மீறி போனோம்னா ஒரு 50 லிட்டர் தண்ணி தான் வெளியே போகணும். பாக்கி எல்லாம் மறுசுழற்சிக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய வகையில் இருக்கணும். இதெல்லாம் நாம் இந்த ஆடி மாதத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். அதுக்காகத்தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம், நதி யாத்திரைகளை நடத்துகின்றோம். அங்கே காவிரியில் குடகளை தொடங்கி பூம்புகார் வரைக்கும் ஐப்பசி மாதத்தில் நடத்துவோம். ஏன்னா அது துலா கட்டம் என்று சொல்லுவார்கள். அந்த துலா மாதத்தில் அங்கே தொடங்கி இங்கே வரைக்கும் செய்கிறது அப்படிங்கிற ஒரு முறை.
இது மாதிரி ஒவ்வொரு நதியையும் நாம் சேமிக்க வேண்டும். ஆடி மாத நதிகளை வணங்குவதனுடைய நோக்கம், நதிகள் புனிதமானவை என்று சொல்லி நம்முடைய பெரியவங்கள் உருவாக்கி இருப்பதனுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், இந்த நீர்நிலைகளை நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அதனால் இந்த ஆடி மாதம் நாம் ஒரு உறுதி எடுத்துக்கொள்வதற்காக நீர்நிலைகளை பாதுகாப்போம். இது உழவுக்கு இது ரொம்ப முக்கியமான தேவை, மக்கள் உயிர் வாழ்வதற்கு இது ரொம்ப தேவை. அப்படிப்பட்ட நிலையிலே நாம் இந்த நீர் மேலாண்மையை வளப்படுத்திக் கொள்வதற்காகவும் நம்முடைய Theiveegam சம்பந்தமாக இருக்கக்கூடிய சிந்தனைகளை வளப்படுத்திக் கொள்வதற்காகவும் துணை புரியக்கூடியவை தான் இந்த ஆடி மாதம் போன்று இருக்கக்கூடிய மாதங்கள். அதனால் யாராவது உங்களுக்கு ஆடி மாதம் பீடை மாதம் என்று சொன்னால் அது பீடை மாதம் அல்ல, பீடுடைய மாதம் என்று சொல்லி அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் அனைவரும் எல்லாம் வல்ல இறைவன் திருவருளாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, சந்தானம், வழி, துணிவு, வாழ்நாள் வெற்றி, ஆகு நல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டிக் கொள்கின்றோம். போற்றியோ நம சிவாய. போற்றியோ நம சிவாய. செல்வ நெடுமாடம் சென்று சேனோங்கி செல்வ மதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்தில்லை சிற்றம்பலமேய செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே. போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னொருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமயக்குறவர்கள், திருமுறை ஆசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியர்.
கொஞ்சி கொஞ்சி பேசும் கைகளுக்கு சிங்கார தங்க வளையல், நெஞ்சில் தஞ்சம் கொண்ட தாரகைக்கு அங்கம் என்னும் வண்ண வளையல், தங்க வளையல்.
GRT ஜுவல்லர்ஸின் பேங்கிள் மேளா சிறப்பு சலுகையாக தங்க நகைகள் கிராமுக்கு ரூபாய் 50 குறைவாகவும், வைரம் மற்றும் அன்கட் வைரத்தின் மீது 10% குறைவாகவும் பெறுங்கள். GRT jewellers, cross cut road, Coimbatore.
பெண்ணழகே பெண்ணழகே என்றுமே நீ பேரழகே. தோம் தோம் திரனா திரனா தோம் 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 திரனா எஸ்பிபி சில்க்ஸ். ஆடை அழகே உன்னாடை அழகே ஊரே வியந்திடும் உன்னாடை அழகே. தேவதைய நீ ஜொலிக்க எஸ்பிபி சில்க்ஸ் வருக. பெண்ணழகே பெண்ணழகே என்றுமே நீ பேரழகே. நா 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 நா.